Jezebel. இந்த யேசபேலை குறித்து ஒன்று ராஜாக்கள் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தோராவது அதிகாயத்தில் இருக்கிறது. ரெண்டு ராஜாக்கள்ல கூட ஒன்பதாம் அத்தியாயத்துல இருக்கிறது. யேசபேல் பத்தி நீங்க பாத்தீங்கன்னா அடிக்கடி நிறைய ஊழியக்காரர்கள் பேசுவதை பார்த்திருக்கலாம். யேசபேலின் ஆவி கேள்விப்பட்டிருப்பீங்க. யேசபேலின் ஆவி. யேசபேலை பத்தி பேசும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, யேசபேலின் ஆவியை வந்து மேனிப்புலேட்டிங் ஆவி. உண்மை மேனிப்புலேட்டிங்னா தன்னுடைய கணவர் அப்படியே மேனிப்புலேட் பண்ணாங்க அந்த அம்மா, சரியா? அதிகாரப்பூர்வமா பண்ணாங்க. ஆனா யேசபேல் வந்து லஸ்டுக்கும் செக்ஸுக்கும் ஆபாசத்திற்கும் ஒப்பிட்டு பல பாஸ்டர்கள் பேசுறதை பார்த்திருப்பீங்க. இல்ல, இந்த யேசபேல் பழைய ஏற்பாட்டை யேசபேல் இருக்காங்க இல்லையா, she is a bad woman தான். கணவரை வந்து மேனிப்புலேட் பண்ணாங்க, தீர்க்கதரிசிகளை கொன்றவர்கள் தான். ஆனா அந்த அம்மா தன்னுடைய கணவருக்கு மட்டும்தான் நல்ல மனைவியாக இருந்தாலே தவிர வேற ஒரு கணவரோட வேற ஒரு கெட்ட காரியங்களோட செய்யல. ஆனா எப்படி ஊழியக்காரர்கள் எங்கே பார்த்தாலும் யேசபேலின் ஆவி என்று சொல்லும்போது ஒரு ஆபாசமான ஆவிக்கு ஒப்பிட்டு பேசுவாங்க. அது இந்த யேசபேல் இல்ல, அது புதிய ஏற்பாட்டுல வருகிற யேசபேல். நல்லா கவனிங்க. ஆனா இந்த யேசபேல் பாவம் என்னமா இல்ல, இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு ஒரு வருஷம் ஆச்சு வந்து போயிட்டு. எதுக்கு வீணான பழி சுமத்துவது? எது உண்மையான பழியோ அதுதான் உண்மையான பழி. சோ யேசபேலின் பழைய ஏற்பாட்டு யேசபேல் வந்து தீய காரியங்களில் இல்ல, தீய காரியங்கள் இருக்கிறது. ஆனா ஆபாசமான எந்த ஒரு காரியமும் அந்த மாதிரி செய்யல. தன்னுடைய கணவனுக்கு உத்தமையா இருந்தாங்க. ஆனால் விக்கிர ஆராதனை செய்தார்கள். அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அந்த ஒரு பாவத்தை செய்யவில்லை. ஆனா புதிய ஏற்பாட்டை யேசபேல் நம்ம பார்க்கிறோம் இல்லையா, வெளிப்படுத்தின விசேஷத்துல அந்த அம்மா தேவனுடைய சபை ஊழியர்களை மற்ற பிள்ளைகளை பாவத்துல விக்கிர ஆராதனையில அந்த அம்மா விழ வைத்தாங்கன்னு சொல்லுவாங்க. அது வந்து புதிய ஏற்பாட்டை யேசபேல் தான். சரி, இப்பொழுது யேசபேலை குறித்து சீக்கிரமாக நம்ம பார்த்து விட்டு கடந்து செல்லலாம்.